வணக்கம்ப்பா. இன்னைக்கு Janani Homemade சேனலில் மட்டன் ரசம், அதாவது கோயில்களில் வைப்பாங்க. நம்ம கருப்பர் சாமி கோயில், பாண்டி முனீஸ்வரர், இந்த மாதிரி கோயிலில் வைக்கிற ரசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். கால் கிலோ மட்டன், அதை எடுத்து நாலு அஞ்சு விசில் வச்சு இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு நிறைய கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அதை வந்து மிக்சியில் ஒரு சுற்று பெருசும் சின்னம்மா நச்சது மாதிரி இருக்கணும், நைஸாக அரைச்சிட வேணாம். ஒரு சுற்று. தக்காளி நாலு தக்காளி மீடியம் சைஸு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு முழு பூண்டு அதை வந்து தட்டி வச்சுருக்கேன். பட்டை, உளுந்து, சோம்பு தாளிக்கிறதுக்கு. இது நான் எடுக்கையில் வெறும் மிளகாத்தூள்கள் இல்லாததுனால பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் இருந்தால் அதே போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், இதெல்லாம். இப்போ பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்குருவோம். நான் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பட்டை ஜாமானை சேர்த்துக்குருவோம். சோம்பு, உளுந்து. இப்போ செவந்ததும் கருவேப்பிலையை சேர்த்துக்குருவோம். கருவேப்பிலை நல்லா வதந்ததும் வெங்காயம் நச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம். இது இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சுப்பா. வதங்கவும் தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வதங்கையில கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் மட்டனில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கையில் கொஞ்சம் உப்பும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். அஞ்சு விசில் விட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து குக்கரில் வச்சு திரும்பவும் எல்லாம் சேர்த்து அஞ்சு விசில் விட போகிறோம். இந்த ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்தவங்க எப்போவுமே மட்டன் குழம்பு எதையுமே விரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோயில் விசேஷத்தில் போய் சாப்பிட்டோம்னா அடுத்து எப்படா அந்த விசேஷம் வருங்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ அந்த ஏற்கனவே அதில் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இப்போ இதுலேயும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிறோம். மொத்தமாக நம்ம எதுன்னா நம்ம இப்போ கோயில எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அப்படியே மொத்தமாகவே எல்லாத்தையும் ஒரே இதாக தாளிப்பா தாளித்து வேக விட்டுருவாங்க, வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு. நம்ம கொஞ்சமாக வீட்டுக்கு செய்கிறோங்கிறதுனால குக்கரில் கொஞ்சமாக முதல்ல நாலு விசில் வச்சு எடுத்துட்டு, ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கிடாக்கறி கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் அஞ்சு விசில் வச்சுருக்கேன் ஏற்கனவே.
இப்போ வதங்கிருச்சு. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகா விழுது இருக்குல்ல, வெறும் மிளகாத்தூள் இருந்தால் அதே சேர்த்துக்கிறேங்க. நான் இல்லாததுனால அரைச்சிருக்கேன் உங்களுக்கு. இன்னைக்கு மட்டன் கிடச்சிருக்கு அதனால. இப்போ வந்து அதை ஒரு கிளறு. இப்போ வந்து அந்த சீரகம், மல்லித்தூள், சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் முதல்ல சொல்லாமல் விட்டுட்டப்பா, நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. இப்போ மிளகும் பூண்டும் நச்சு வச்சுருக்கோம்ல, அதில் பாதி அளவாக எடுத்து இதை பாதி எப்போ சேர்த்துக்கிறோங்க, பாதியை இறக்குனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல மட்டன், தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நம்ம Janani Homemade சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து குக்கருக்கு மாற்றிடுவோம். இப்போ அதை வந்து குக்கருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட தேவையான தண்ணி. இப்போ உப்பு போடுறேன், வேகிறதுக்காக உப்பு போடுறேன். அப்புறம் சேர்த்து பார்த்து போட்டுக்கிடலாம். இப்போ இது வந்து நான் வந்து கால் கிலோ மட்டன். நீங்கள் வந்து கூடுதலாக பண்ணுறதா இருந்தால் ரொம்ப இந்த பாதி அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோங்க. திரும்ப நல்லா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கூட தண்ணி கொதிக்க வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மட்டனை மட்டும் தனியாக வேக வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் தனியாக, ஏன்னா அது வந்து ரசம் எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்து இது பண்ணிக்கிறேங்க. இப்போ உப்பு, தேவையான தண்ணி எல்லாம் வச்சாச்சுப்பா. இது வந்து மூடி போட்டு மூடிட்டு திரும்ப அஞ்சு விசில் வச்சுருங்க. உங்கள் குக்கர் எத்தனை இது வைப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் அஞ்சு விசில் வச்சுக்கிறேன், ஏன்னா ஏற்கனவே அஞ்சு வச்சுருக்கோம். ரெடியாகும் பார்ப்போம். இப்போ அஞ்சு விசில் வச்சாச்சுப்பா. இப்போ திறந்து பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்லா கோவில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த பாதி வச்சுருக்கோம்ல ஏற்கனவே நச்சுட்டு, அதில் வந்து அந்த பூண்டையும் மிளகையும் திரும்ப போட்டு அப்படியே கொட்டி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். மாற்றி மூடி வச்சுருவோம்.